வணக்கம். நம்ம கொஞ்சம் உங்களோட சேனலில் கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஸ்தலத்தை பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கா? அப்போது இந்த கோயிலுக்கு நீங்கள் ஒரு தடவை போயிட்டு வாங்க. அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. திருக்குறள் வள்ளுவர் பெருமான் அன்றே எழுதியுள்ளார். பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகில் இன்பமான வாழ்வில்லை, அதுபோல அருள் இல்லாதவர்க்கு மேல்லோகத்தில் இன்பமான வாழ்வில்லை என்று திருவள்ளுவர் கூறியிருப்பார். பொருள் என்பது நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு மிகவும் முக்கியமானதாகும். அதை தேடித்தானே ஓடிக்கொண்டிருக்கிறோம். எனினும் சில நேரங்களில் கடன், அதற்கான வட்டி போன்ற பிரச்சனையை மாட்டிக்கொண்டு வாழ்க்கையை தொலைத்து விடுகிறோம். நாம் அனைவருமே கடன் பெற்றவர்கள்தான் என்று சாஸ்திரம் கூறுகிறது. தே தேவரினா என்பது கடவுளிடம் பெற்ற கடன், ரிஷிரினா என்பது முனிவர்களிடம் பெற்ற கடன், பித்ருரினா என்பது நம் முன்னோர்களிடமிருந்து பெற்ற கடன். இப்படி நாம் அனைவருமே கடன் பெற்றவர்கள்தான். இந்த கடனை அடைக்கவில்லை என்றால் திரும்பவும் மறுபிறவி எடுத்து பூமியில் பிறந்து கஷ்டப்பட வேண்டியிருக்கும் என்று கூறப்படுகிறது. அப்படி நாம் பெற்ற எல்லா கடனையும் தீர்ப்பதற்கு உதவும் திருக்கோயில்தான் திருச்சேறை சாரபரமேஸ்வரர் திருக்கோயில். எத்தனை சம்பாதித்தாலும் போதவில்லை, என்ன முயன்றாலும் செலவுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. வீண் விரைய செலவுகள், சுற்றிலும் கடன் பிரச்சனைகள், ஒரு நாள் பொழுதை கூட நிம்மதியாக கழிக்க முடியவில்லை. இப்படி புலம்புவர்கள்தான் அநேகம் பேர் நம்முடன் இருக்கிறோம். முறையாக திட்டமிட்டு வாழ்ந்தாலும் கடன் தொல்லைகளை சரி செய்யவே முடியாதவர்கள் பலரும் உண்டு. ஜாதக ரீதியான தோஷமோ பாவமோ சாபமோ தெரியவில்லை. ஆனால் கடன்பட்டவர்கள் கலங்குவதை போல் வேறொரு கலக்கம் இருக்கவே முடியாது. அதைத்தான் கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று இலங்கை வேந்தனையே உதாரணமாக சொன்ன மொழியும் உண்டு. இவர்களுக்கெல்லாம் அபயம் அளிக்கவென்றே கருணை வடிவான ஈசன் திருச்சேறையில் அருளாட்சி செய்து வருகிறார். சோழ நாடு சோறுடைத்து சோறாக சேருடைத்து என்கிறது இலக்கியம். காவிரி பாய்ந்து சேராகி நின்ற பகுதி இது என்பதால் திருச்சேறை என்றானது என்கிறது வரலாறு. வயல்களால் சேறு நிறைந்த பகுதி சேற்றூர் என்றாகி சேரை என்று மருவியது. பிரளய காலத்தில் மண்ணெடுத்து கடம் செய்து அது சிருஷ்டிக்கான வித்துக்களை பாதுகாக்க பிரம்மன் இங்கிருந்து சேற்று மண்ணெடுத்ததால் சேறு தந்த ஊர் சேரையூர் என்றானது.
அதில்
அதற்கு மரியாதை செலுத்தும் பொருட்டு மிக சிறந்த எம்பெருமானின் சிவபெருமானை ஸ்தலமானதால் அது திருச்சேரையூர் என்று அழைக்கும்.
படுகிறது.
தீராத கடன் பிரச்சினை, தீராத பிரச்சினை சிக்கி தவிப்போர்க்கும் பிறவிக்கடன்களிலிருந்து விடுபட வேண்டும் என நினைக்கும் ஆன்மீக ஆண்டோர்களுக்கும் நாடும் கோவிலாக திருச்சேறை சாரபரமேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. கோவில் நகரமான கும்பகோணத்துக்கு மிக அருகில் அமைந்துள்ள இத்தலம் தேவார பாடல் பெற்ற தலமாக இருக்கிறது.
கடன் தீர்க்கும் தலமாக மட்டுமன்றி பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் கொண்டதாக இக்கோவில் விளங்குகிறது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக விளங்கும் திருச்சேறை பெருமாள் கோவிலுக்கு மிக அருகிலேயே இந்த கோவில் அமைந்துள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் திருச்சேறை என்னும் ஊரில் அமைந்துள்ள ஞானாம்பிகை உடனுறை ஸ்ரீ சாரபரமேஸ்வரர் கோவில் கடன் நிவாரண தலமாக விளங்குகிறது. தீராத கடன் தொல்லை, தீராத பிரச்சனை சிக்கியிருப்போரும் பிறவிக் கடன்களும் நீங்க வேண்டும் என்று நினைப்பவரும் சென்று வழிபட வேண்டிய கோயிலாகும். இது தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்களில் தொண்ணூத்தி ஐந்தாவது தலமாக உள்ளது. சோழ மண்டலத்தின் காவிரி ஆற்றங்கரையின் தென்கரையில் இந்த தலம். மூலவர் சாரபரமேஸ்வர், தாயார் ஞானாம்பிகை. தீர்த்தம் மார்க்கண்டேய தீர்த்தம். தலவிருஷம் மாவிலங்கை. பூர்வ ஜென்ம கடன்களிலிருந்து விடுபட வேண்டும் என மார்க்கண்டேய முனிவர் இந்த தலத்திற்கு வந்து சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தார். அவரது பக்தியில் மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து பிறவிக் கடன்களிலிருந்து அவரை விடுத்து மோட்சம் வழங்கினார். பக்தர்களின் வாழ்வில் ஏற்படும் துயர்களை போக்கி அவர்களின் வாழ்க்கையை சரியான வழியில் இட்டு செல்வதால் இத்த இத்தல இறைவன் சென்னரியப்பர் என்ற திருநாமத்தாலும் அழைக்கப்படுகிறார். திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இத்தலத்தில் ஏராளமான பக்தர்கள் வந்து வணங்கி செல்கின்றனர். இத்தலம் மூர்த்தி ஸ்தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றாலும் சிறப்பு பெற்றதாகும். கிழக்கு நோக்கி ஐந்து நிலை ராஜகோபுரம் அமைந்துள்ள இக்கோவில் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது என ஸ்தலபுராணம் கூறுகிறது. இத்தல மூலவர் சுயம்புலிங்கமாக தோன்றியவர் என்றும் சொல்லப்படுகிறது. ருணவிமோசன லிங்கேஸ்வராக அருள்பாலிக்கும் ஈசன் பக்தர்களின் கடன் பிரச்சனைகளை தீர்ப்பவராக உள்ளார். அதனால் இத்தல இறைவன் கடன் நிவர்த்தீஸ்வரர் என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறார். மற்றும் இக்கோவிலுக்குள்ள சிறப்பு, மூன்று துர்க்கைகள் அருள் புரியும் ஒரே சிவன் கோயில் இது மட்டுமே. இங்கு சிவதுர்க்கை, வைஷ்ணவ துர்க்கை, விஷ்ணு துர்க்கை ஆகிய திருநாமங்களுடன் துர்காதேவி காட்சி தருகிறாள். இடது கையில் பச்சை குத்தப்பட்ட நிலையில் பைரவர் இத்தலத்தில் காட்சி தருகிறார். இந்த அபூர்வ ரூபத்தை இந்த தலத்தில் மட்டுமே காண முடியும். இத்தல பைரவர் கையில் திரிசூலம் மற்றும் மணியுடன் காட்சி தருகிறார். மற்றும் ஒரு அதிசயமான விஷயம் இந்த தலத்தில் இருக்கிறது. அதுதான் இந்த அதிசய தல விருஷம். இந்த தல விருஷமாக விளங்கும் மாவிலங்கை மரத்தில் வருடத்தில் முதல் நான்கு மாதங்கள் இலைகள் மட்டுமே காணப்படும். அடுத்த நான்கு மாதங்கள் வெள்ளை நிற பூக்களை மட்டுமே இந்த மரத்தில் காண முடியும். கடைசி நான்கு மாதங்களில் பூவோ இலையோ இந்த மரத்தில் பார்க்க முடியாது. இப்பேற்பட்ட அதிசய தலவிருஷம் கொண்ட கோவில்தான் திருச்சேறை சாரபரமேஸ்வரர் திருக்கோயில். சூரிய பகவான் சிவபெருமானை வணங்கும் அதிசயமும் இந்த தலத்தில்தான் நிகழ்கிறது. ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் பதிமூணாவது, பதினாலாவது மற்றும் பதினைந்தாவது நாளில் சூரிய ஒளியானது சிவலிங்கத்தின் மீதும் ஞானாம்பிகை மீதும் காலை ஆறு முப்பது மணிக்கு விழும் காட்சி நிகழும். இந்த மூன்று நாட்களும் சூரிய பகவான் இத்தலை சிவனையும் அம்பாளையும் வழிபடுவதாக ஐதீகம். இந்த சமயத்தில் சூரிய பூஜை நடத்தப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, கந்தசஷ்டி, அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை, திருவாதிரை, மகா சிவராத்திரி, பிரதோஷம் ஆகிய விழாக்கள் இந்த கோவில் சிறப்பாக நடைபெறுகிறது.
தீராத கடன் பிரச்சனை சிக்கி இருப்போர் தல இறைவனுக்கு பதினோரு திங்கட்கிழமைகள் அர்ச்சனை செய்து பதினோராவது திங்கட்கிழமை அபிஷேகம் செய்து வழிபட்டால் எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்துவிடும். கடன் பிரச்சனை மட்டுமல்லாது திருமணம், குழந்தை, கல்வி, செல்வ வளம் சேரும் இத்தல இறைவனை பக்தர்கள் வழிபடுகிறார்.
வறுமை போக்கும் ஈசன்.
கடன் நிவர்த்தி செய்யும் ரிண விமோசன லிங்கேஸ்வரர் இந்த ஆலயத்தின் சிறப்பாகும். மார்க்கண்டேய முனிவர் தமது ஆத்மார்த்த மூர்த்தியாக உட்பிரகாரத்தில் விநாயகருக்கு அருகில் ஒரு லிங்கம் அமைத்து வணங்கி வந்தார். அந்த லிங்கமே கடன் நிவர்த்தீஸ்வரர் என்ற பெயரில் விளங்குகிறார். வடமொழியில் ரிண விமோசன லிங்கேஸ்வரர் ஆவார். வறுமை வராமல் இருக்க வறுமையை நீக்கி செம்மையான வாழ்வளிக்கும் இறைவனே ரிண விமோசன லிங்கேஸ்வரர் ஆவார். இத்தலத்தில் பரிகார தெய்வமாக இவர் இருக்கிறார். இந்த ஆலயத்தில் மூன்று தீர்த்தங்கள் உள்ளன. முதல் தீர்த்தம் பிந்து சுதா தீர்த்தம். இது கோவிலின் உள்ளே அமைந்துள்ள கிணறு ஆகும். அமுதத்தில் ஒரு துளி விழுந்ததால் ஏற்பட்ட தீர்த்தம் இது. இரண்டாவது ஞான தீர்த்தம். இது ஆலயத்தின் எதிரே உள்ள திருக்குளமாகும். மூன்றாவது தீர்த்தமாக மார்க்கண்டேய தீர்த்தம் விளங்குகிறது. இது ஆலய தெப்பக்குளம் ஆகும். கும்பகோணத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் திருச்சேறை இக்கோவில் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாகும். திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் இங்கிருக்கும் சிவபெருமானை வந்து வணங்கியிருக்கார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் கும்பகோணத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் திருச்சேறை திருத்தலம் அமைந்துள்ளது. இங்கு செல்ல கும்பகோணத்திலிருந்து பேருந்து வசதி உள்ளது. இங்கு பதினோரு திங்கட்கிழமைகள் அர்ச்சனை செய்து பதினோராவது திங்கட்கிழமை அபிஷேகம் செய்து வழிபட்டால் நம்முடைய எல்லா கடனையும் எம்பெருமான் தீர்த்து வைப்பார் என்பது ஒரு சிறந்த நம்பிக்கையாகும். இது பதினோரு வாரமும் நீங்கள் அங்கே வந்து திருச்சேறைக்கு போய் நீங்கள் அர்ச்சனை பண்ண முடியாது இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊரில் இருப்போம். எல்லோரும் பதினோரு திங்கட்கிழமையும் அங்கே செல்வது வந்து இயலாத காரியம். அங்கே உள்ளூரில் உள்ளவங்க, பக்கத்தில் உள்ளவங்க போகலாம். ஸோ அதற்காக இப்போ அந்த கோயிலில் வந்து ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. பதினோரு வாரத்துக்கும் அர்ச்சனை பண்ணுறதுக்கு நம்ம மொத்தமாக ஒரு அமௌண்ட்டை கட்டி அதுக்கு ரசீது வாங்கிக்கலாம். நார்மலாக ஒரு தடவை அர்ச்சனை பண்ணுறதா இருந்தால் அஞ்சு ரூபா கொடுக்கணும். பதினோரு வாரம் அர்ச்சனை சீட்டு வந்து இரநூத்தி இருபத்தைந்து ரூபா. உண்டான பணத்தை நீங்கள் கட்டிட்டீங்கன்னா அந்த பதினோரு வாரமும் உங்களுக்கு அர்ச்சனை செய்து பிரசாதம் அனுப்புவார்கள்.
அதில்
பதினோரு வாரம் முடியும் போது நீங்கள் நேரில் சென்று அபிஷேக சீட்டு வாங்கி அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு. இந்த அபிஷேகத்துக்கு சீட்டுக்கும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வசூலித்திருக்கிறார்கள். இப்போ உள்ள நடைமுறை எவ்வளோ ரூபாங்கன்னு தெரியல. அதை நீங்கள் கோவிலில் சென்று அணுகும்போது அதை பற்றி கேட்டுக்கலாம். நீங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து கொடுத்து நீங்கள் அதுக்கு ரசீது வந்து முறையாக வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கடன் தொல்லையை நீக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆன்மீக ஸ்தலமாக அந்த திருச்சேறை சாரபரமேஸ்வரர் கோவில் விளங்குகிறது. தேவார பாடல் பெற்ற தொண்ணூத்தைந்தாவது தலம். இதன் பக்கத்திலேயே சாரநாத பெருமாள், அதாவது நூற்றி எட்டு வைணவத்தலங்களில் ஒன்றான சாரநாத பெருமாள் கோவிலும் அமைந்துள்ளது. ஒரே இடத்திற்கு சென்று ஹரியையும் ஹரனையும் வழிபடும் புண்ணியம் நாம் இதன் மூலம் திருச்சேறை செல்வதன் மூலம் நமக்கு கிடைக்கும்.
நம்மை சூழ்ந்திருக்கும் எல்லா கடன்களையும் இறைவன் இதிலிருந்து விடுவிப்பார். அந்த கோவிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். எல்லோருக்கும் எல்லா வளமும் உண்டாகட்டும் இறைவன் அருளால். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அப் அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.